துறவி ஒருவர் ஆன்மீக சொற்பொழிவு செய்து கொண்டிருந்தார். இறைவன் உலகை படைத்தார், உயிர்களை படைத்தார், உணவையும் நீரையும் படைத்தார், காற்றையும் கடலையும் கதிரவனையும் படைத்தவர் அவரே. எல்லாமே அவரில் இருந்துதான் உண்டாயின. அவருக்கு இணை என்று எதை கூற முடியும்? பதிலாக அவருக்கு நாம் எதனை அளிக்க முடியும்? அவரிடம் நன்றியோடு இருத்தல் மட்டும்தான் நம்மால் செய்யப்படக்கூடியது. பெற்ற தாய் தன் குழந்தையிடம் பணமா எதிர்பார்ப்பாள்? அவர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்றுதான் எண்ணுவாள். அதே சமயம் ஈன்றவர்களை மறந்துவிடக்கூடாது என்பாள். அதுபோல் இறைவன் உங்களுக்கெல்லாம் தாய். அவர் உங்களிடம் எதையும் எதிர்பார்க்கவில்லை. அவரை நன்றியுடன் நினையுங்கள், தினமும் வழிபடுங்கள், அதுவே போதும். ஏராளமான பேர் அவரது பேச்சை கேட்டனர். அவர்களில் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியும் இருந்தான். இந்த சொற்பொழிவை கேட்டு அவன் மனம் உருகியது. கூட்டம் முடிந்த பின் அவரை அணுகினான். ஐயா, நான் வழிபாடு என்று எதுவுமே செய்வது இல்லை. எனக்கு அதற்கான நேரமும் இல்லை. என் வாடிக்கையாளர்கள் எல்லாம் எளிய மக்கள். அவர்களிடம் ஒரு ஜோடி செருப்பு தான் உள்ளது. அவர்களிடம் மாற்று செருப்பு கூட கிடையாது. காலை மாலை இரு வேளைகளிலும் குவியும் செருப்புகளை தைக்கவே எனக்கு நேரம் போதவில்லை. நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டான் உருக்கத்துடன். இவ்வளவு நாட்கள் என்ன செய்து வந்தாய் என்று துறவி கேட்டார் அந்த தொழிலாளியை நோக்கி. தொழிலாளி தலை குனிந்தான். இறை வழிபாடு என்று மனதுக்குள் எப்போதாவது செய்வேன். பெரும்பாலும் பல நாட்கள் கோயிலுக்கு போகிறவர்களை பார்த்து என்னால் இப்படி போக முடியவில்லையே என்று ஏக்கத்துடன் பெருமூச்சு விடுவேன். துறவி சிரித்தார். நான் மட்டும் கடவுளாய் இருந்தால் எல்லா வழிபாடுகளையும் விட உன் பெருமூச்சைத்தான் சிறந்த வழிபாடாக எண்ணி ஏற்றுக்கொள்வேன் என்றார். இறைவன் உங்கள் உடலை பொருட்படுத்துவதில்லை, மனதை மட்டுமே பார்க்கிறான் என்கின்றன உலகின் அனைத்து வேதங்களும். சுவாசம் என்பது பிராணனின் உயிர் மூச்சு. ஒருவனுக்கு அதிகமாக மூச்சு வாங்க ஆரம்பித்தாலும் சரி, மெல்ல அது குறைய ஆரம்பித்தாலும் சரி, இரண்டுமே ஆபத்தாக முடியும். உறங்கும் போதும் விழித்திருக்கும் நிலையிலும் மூச்சானது ஒரே சீரான லயத்துடன் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். முனிவர்களின் வேள்விகளில் யாகத்தீ வளர்ப்பதற்கு என்று தனி முறையே உண்டு. இதற்கு வசோதரா ஹோமம் என்றே பெயர். அதாவது வேள்வி தீயில் நெய்யை சொரியும் போது அது பருமனாகவும் விழக்கூடாது, மெல்லியதாகவும் விழக்கூடாது. ஒரே சீராக விழுந்த வண்ணம் இருக்க வேண்டும். இலை அறுபடவும் கூடாது. முனிவர்கள் மந்திரங்களை உச்சரிக்கும் போதே சீடர்கள் ஒரே சமச்சீராக யாக அக்னியில் நெய் வளர்த்து தீயை எல்லா பக்கங்களிலும் சீராக எரிய வைப்பார்கள். மூச்சு எனப்படும் பிராண அக்னி எப்படியோ, வசோதரா எனப்படும் ஹோம அக்னி எப்படியோ, அதை போன்றதுதான் இறை ராம ஜபம் எனப்படும் பகவத் ஸ்மரணையும் வேக வேகமாகவும் உச்சரிக்கக்கூடாது, மெதுவாகவும் கூடாது, இடையில் நிறுத்தவும் கூடாது. ஒரே சீராகவும் இடையறாமலும் உள்ளே ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். பக்தர்களில் பல வகை உண்டு. விரதம், உபவாசம் என்று தங்களை வருத்தி கொள்ளும் முரட்டு பக்தர்கள், பஜனை, உச்சாடனம், தானம், தர்மம் என்று செயல்படும் சாந்த பக்தர்கள். இப்படி பல வகையான பக்தர்கள் இருப்பினும் ஒவ்வொரு கணமும் உள்ளும் புறமும் இறைவனை ஜபம் செய்தவன் பிரகலாதன் ஒருவனே.
அசுரவேந்தனான இரண்யகசிபு பிரம்மனை நோக்கி தவம் செய்கிறான். அவன் தவத்துக்கு இடையூறு செய்ய இந்திரன் நிறைமாத கர்ப்பிணியான இரண்யனின் மனைவியை கடத்தி செல்கிறான். இது மூட செயல் என்று உணர்ந்த நாரதர் வழியிலேயே தடுத்து இரணியனின் மனைவியை மீட்டு தனது ஆசிரமத்தில் தங்க வைக்கிறார். எப்படியும் இரண்யன் வரம் பெறுவது உறுதி, அதன் பின் தேவர்கள் படாத பாடு படப்போவதும் உறுதி என்று அறிந்த அவர் இரண்யனின் மனைவிக்கு மகாவிஷ்ணுவின் பெருமைகளை விவரிக்கிறார். இரண்யனின் மனைவி களைப்பால் தூங்கி விடுகிறாள். கருவிலிருந்த சிசுவோ தூங்காமல் உம் உம் என்று உம் கொட்டி அவர் சொன்னதையெல்லாம் கேட்கிறது. இப்படி கருவிலேயே நாரதரால் ஹரிபக்தி ஊட்டப்பட்ட பிரகலாதன் உள்ளும் புறமும் நாராயணனின் நினைப்பாகவே மாறிவிட்டான். மற்றவர்களுக்கு பக்தி என்பது வழிபாடு என்றால் அவனுக்கு அது மூச்சாகவே மாறிவிட்டது. அவன் உள்ளே மூச்சை இழுக்கும் போதும் வெளியே விடும் போதும் அவன் மனமும் அதனுடன் இணைந்து நாராயணா நாராயணா என்று ஜெபிக்குமாம். எல்லா பொருட்களிலும் அவன் மனம் நாராயணனையே எண்ணியது. எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய், எப்படி எண்ணுகிறாயோ அப்படியே காண்கிறாய். இதனை பிரகலாத உபாசனை என்றே கூறுகின்றனர். இத்தகைய உபாசனை ஒன்றே சாசுவதமான பேரின்பத்தை அளிக்கும் என்று வியாசரும் கூறுகிறார், சங்கரரும் கூறுகிறார், மத்வரும் கூறுகிறார். உயர்ந்த பக்தியினால் மட்டுமே என்னை அடைய முடியும் என்கிறார் ஸ்ரீகிருஷ்ணர். இந்த பக்தி யோகத்தை அதிரகசியமானது என்றும் அவர் குறிப்பிடுகிறார். கர்மயோகத்தின் வழி செல்பவனும் கர்ம வினைகள் நீங்கிய பின்னரே பகவானை அடைய முடியும். ஞான யோகத்தில் நிற்பவனும் ஞான நிலை கடந்த பின்னரே அடைய முடியும். பக்தி யோகத்தில் நிற்பவனை பரம்பொருளே நேரில் வந்து அழைத்து செல்கிறான்.